T R B compulsory Tamil language eligibility test. Mark தான் பாஸ் மார்க், ஈஸியா பாஸ் ஆயிடலாம் தமிழ்ல அப்படின்றது மட்டும் நினைச்சிடாதீங்க. இயல் ஐந்து திருவிளையாடற்புராணம். இறைவன் வந்து அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிஞ்சார் மதுரையில. வேப்ப மாலை அணிபவன் யார்? உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன், கவரி வீசிய மன்னர் காண்டம் திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி மூன்று காண்டங்களையும் அறுபது முடினா தலை, தலைமுடி அப்படின்னு சொல்லி சொல்றோம். செஞ்ச விசிறிய வந்து அரசு அரசு ஆச்சுன்னா சேலரி கிரெடிட் ஆயிடணும். அதுக்கு நீங்க கடுமையா உழைக்கணும். எதுவுமே வெற்றி அடையலாம். நீங்க ஏதாவது ஒரு அரசு பள்ளியில போய் முதுகலை ஆசிரியரா பணியில் அமர்ந்து T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருந்து தான் பெரும்பான்மையான கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது கொஸ்டின், முப்பது நிமிஷம், ஐம்பது மார்க். அதாவது இருபது கொஸ்டின் டூ மார்க்கா இருக்கும், பத்து கொஸ்டின் ஒன் மார்க்கா இருக்கும். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். மொத்தம் ஐம்பது மார்க்குக்கு இருபது மார்க் எடுத்தா பாஸ். அதாவது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருபது மார்க் தான். இருபது மார்க் ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுத்தா நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆயிரும். இந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆனா மட்டும்தான் நம்மளுடைய மெயின் சப்ஜெக்ட், அதாவது மேஜர் சப்ஜெக்டையே திருத்துவாங்க. இது நமக்கே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக நான் சொன்னேன். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் தான் நம்ம லைனா வீடியோ பார்த்துட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வீடியோ ஆயிடுச்சு. நீங்க எல்லாருமே லைனா பார்த்துட்டு வருவீங்கன்னு நம்புறேன். இருபது மார்க் தான் பாஸ் மார்க், ஈஸியா பாஸ் ஆயிடலாம் தமிழ்ல அப்படின்றது மட்டும் நினைச்சிடாதீங்க. அது ரொம்ப சிரமம். அதனால டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை பாருங்க. அல்லது நம்ம வீடியோ கால் மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படி இருக்கும், அந்த வீடியோவுக்கு பார்த்தா கூட போதும். எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு ஒரு மணி நேரம், அப்புறம் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம், உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நேரம் நீங்கள் மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். வேலைக்கு போறவங்க என்னாலலாம் படிக்க முடியல சார், நான் வேலைக்கு போறேன் அப்படின்னா கூட நோ ப்ராப்ளம், நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். அப்படி வேலைக்கு போறவங்களா இருந்தா கூட மாலையிலையோ அல்லது அதிகாலை முன்னாடியோ எழுந்து அந்த டைமை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நீங்க படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால தேர்ச்சி பெற முடியும். அதனால தமிழ், எஜுகேஷன் சைக்காலஜி, உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், இது எல்லாத்துக்குமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் படிக்கணும். அந்தந்த மார்க்குக்கு தகுந்த அளவுக்கு நீங்க டைம் அலாட் பண்ணணும். நம்ம மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நிறைய டைம் அலாட் பண்ணணும். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் நம்ம இயல் ஐந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இயல் ஐந்து கவிதை பேழை திருவிளையாடற்புராணம், பரஞ்சோதிமுனிவர் அவர்கள் எழுதியது திருவிளையாடற்புராணம். அதான் நம்ம பார்க்க போறோம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி தமிழ் கூறும் நல்லுலகம் சொல்லும். அரசர் கூட புலவருக்கு கவரி வீசியிருக்கிறாங்க. அதே மாதிரி கண்ணுக்கு எட்டிய திசை வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நிலங்களை அந்த புலவர்களுக்கு கொடையா கொடுத்திருக்கிறாங்க அரசர்கள். அது கொடுத்ததோடு கொடுத்து மகிழ்ந்து இருக்கிறாங்க. ஸோ இறைவன் கூட அறிவை போற்றக்கூடியவர் தான், அறிவாய் நிற்பவரும் இறைவன் தான். அந்த அறிவு சிறந்த புலவர்களுக்காக தூது இறைவன் சென்று இருக்கிறாரு. புலவர்களுடைய அறிவை, அந்த பெருமையை உணர்த்துறதுக்காக சில திருவிளையாடல்களும் இறைவன் செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒண்ணுதான் இந்த திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதி முனிவர்கள் அவர்கள் எழுதியது. ஸோ இந்த திருவிளையாடல்கள் பார்த்து அப்படின்னாக்க பழங்காலம் தொட்டே, அதாவது சிலப்பதிகாரம் காலம் முதலே வந்து இந்த திருவிளையாடல் புராணம், திருவிளையாடல் கதைகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க திருவிளையாடல் புராணம். இருந்தாலும் ரொம்ப ஃபேமஸ் ஆனது பரஞ்சோதி முனிவர் அவர்கள் இயற்றிய திருவிளையாடல் புராணம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விரிவும் சிறப்பும் செழுமையும் கொண்டது.
இந்த நூல், அதாவது இந்த திருவிளையாடல் புராணம் பார்த்தீங்கன்னாக்க மதுரை காண்டம், கூடற்காண்டம், திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி மூன்று காண்டங்களும் அறுபத்தி நாலு படலங்களும் உடையது. பரஞ்சோதி முனிவர் வந்து திருமறை காட்டில், அதாவது வேதாரண்யம், இப்ப இருக்கக்கூடிய அந்த வேதாரண்யத்துல பிறந்தவர். வேதாரண்யம் திருமறைக்காடு அப்படின்றது ரெண்டும் ஒன்னே தான். இது வந்து ரொம்ப ஃபேமஸானது. நிறைய பேர் இந்த இடத்துல பிறந்திருக்கிறாங்க, இறந்திருக்கிறாங்க நிறைய முனிவர்கள். அதனால பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இந்த பரஞ்சோதி முனிவர் அவர்கள். மிகுந்த சிவபக்தி உடையவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி இந்த நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்கிறாரு. நமக்கு பத்தாம் வகுப்பு புத்தகத்துல திரு ஆலவாய் காண்டம், அதாவது மூணாவது காண்டம், அதுதான் கொடுத்திருக்கிறாங்க பாடமா. அந்த படலம் பேர் என்ன அப்படின்னா இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடருடைய அந்த பிணக்கை தீர்த்திருக்கிறாரு இறைவன். அந்த புராணம் தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சின்னதா அந்த ஸ்டோரி மட்டும் சொல்லிடுறேன். பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த அந்த குலேச பாண்டியன், ஞாபகம் வச்சுக்கோங்க, குலசேகர பாண்டியன் இல்ல, குலேச பாண்டியன். அவங்க கொடுத்திருக்கிறது குலேச பாண்டியன் கொடுத்திருக்கிறாங்க. அந்த குலேச பாண்டியன்ற மன்னன் வந்து தமிழ் புலமையில சிறந்து விளங்குகிற மன்னன். கபிலர்னுடைய நண்பர் இடைக்காடனார். அவர் என்ன பண்றாருன்னா பாடி பரிசல் பெறலாம் அப்படின்னு சொல்லி அந்த அரசவைக்கு போறாரு. தாம் இயற்றிய அந்த கவிதைகளை மன்னன் முன்பு பாட அதை மன்னன் பொருட்படுத்தாம அவர் வேற ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. மன்னன் வந்து புலவரை அவமதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அடைகிறாரு இடைக்காடனார். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவன் கிட்ட போய் முறையிடுறாரு. இறைவன் வந்து அவரோட பெருமையை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக, மன்னனுக்கு அவன் மன்னனுடைய பிழையை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில போயிட்டு தங்குறாரு. இது அறிஞ்ச மன்னன் பாத்தீங்கன்னா தன் பிள்ளையை பொறுத்தவரை இறைவன் கிட்ட வேண்டாரு. இடைக்காடனாருக்கு சிறப்பு செய்யறாரு. இறைவனும் திரும்பவும் பழையபடி அந்த கடம்பவன கோயிலுக்கு வந்து சேர்றாரு. இதான் வந்து இந்த திரு ஆலவாய் காண்டத்துல இருக்கக்கூடிய இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் எழுதியது. இது ரொம்ப முக்கியம். பரஞ்சோதி, இறைவன் வந்து ஜோதி வடிவமா இருக்கிறாரு, அது வந்து திருவிளையாடல் புரிகிறாரு. அதனால திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியா. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் பாருங்க. பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் பேர் வந்து குலேச பாண்டியன். இப்பதான் நம்ம பார்த்தோம் அந்த கதையில. கபிலரனுடைய நண்பர் யாருன்னா இடைக்காடனார். ஸோ இவரை பத்தி தான் இந்த படலமே. அதனால இடைக்காடனார். பாண்டிய மன்னன் இடைக்காடனாரை அவமதிச்சிட்டாரு. இடைக்காடனார் யாரிடம் முறையிட்டார் அப்படின்னு கேட்டாக்க இறைவனிடம் முறையிட்டாரு. ஸோ இறைவன் எந்த கோயிலை விட்டு நீங்கினார் அப்படின்னா கடம்பவன கோவிலை விட்டு நீங்கிட்டாரு. இறைவன் எங்கு போய் தங்கினார் அப்படின்னா வட திரு ஆல வாயில போயிட்டு தங்குறாரு. திரு ஆலவாயில்ன்றது மதுரை தான், நீங்க என்னமோ நினைச்சுக்காதீங்க. மதுரையில நடந்த நடந்த அந்த திருவிளையாடல் புராணத்தை தான் ஆஹ் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இறைவன் வந்து அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிஞ்சார் மதுரையில. அதுதான் வந்து திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் எழுதியது. வேப்ப மாலை அணிபவன் யார் அப்படின்னா பாண்டியன். சரிங்களா? கீழே நாலு ஆன்சர் இருக்கும். நம்ம பாண்டியன் அப்படின்றது தெளிவா போடணும். வேப்ப மாலை அணிந்தவன். இந்த சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க புக்கில். புலவர் பார்த்தீங்கன்னா மோசிகீரனார் வந்து மன்னரக்கான அரண்மனைக்கு போறாரு. இவர் வந்து மோசிகீரனார், அவர் இல்லை, அவரு திருவிளையாடல் புராணத்துல வருது இடைக்காடனார். இப்போ நம்ம பாக்குறது மோசிக்கீரனார். கவரி வீசிய மன்னன் மோசிக்கீரனார். அது சம்பந்தமா நம்ம பாக்குறோம், ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ புலவர் வந்து மோசிக்கீரனார் என்ன பண்றாரு, மன்னரை காண அரண்மனைக்கு போறாரு. களைப்பு மிகுதியால முரசு கட்டில கண்ணறிந்து தூங்கிடுறாரு. யாருன்னா மோசிக்கீரனார். மோசிக்கீரனார் மோசிக்கீரனார் கீறி கீறிட்டு தூங்கிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். கேறாரு, களைப்பு மிகுதியால கட்டில அயர்ந்து தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். ஸோ அந்த முரசு கட்டில அரசன் மட்டுமே அமரக்கூடிய அந்த முரசு கட்டல்ல இந்த மோசிக்கீரனார் அயர்ந்து தூங்கிட்டதுனால குற்றமான செயலை செஞ்ச புலவருக்கு தண்டனை வழங்குவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா மன்னன் வந்து அப்படி தண்டனை வழங்கல. கவரி வீசினார் மன்னர். கவரி வீசிய மன்னர் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கவரி வீசிய மன்னர் பேர் என்ன? தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஞாபகம் வச்சுக்கோங்க. தகடூர்னா தருமபுரி, தருமபுரி தகடூர் எரித்த பெருஞ்சேரல் சேர மன்னன் இரும்பொறை அப்படின்றவர் தான் இந்த கவரி வீசினாரு. எந்த புலவர் அப்படின்னா மோசிக்கீரனார். அந்த புலவருக்கு கவரி வீசியவர் யாருன்னா தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண் விழித்த புலவர் வந்து மன்னரின் செயலை கண்டு வியந்து அவரை பத்தி நிறைய பாட்டு பாடுறார். பா மலை பொழிகிறார். பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மாசர் விசித்த வார்ப்புரு வல்பின் அப்படின்ற அந்த பாடல் வரி புறநானூறுல இடம்பெற்றுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர்களுடைய வீரம், கொடை இது சம்பந்தமானது எது வந்தாலும் அது வந்து புறநானூறுல தான் இருக்குது. அது பார்த்துக்கோங்க, புறநானூறு. மாசர விசித்த வார்ப்புரு வல்பின் பாடல் வரி. ஸோ திருவிளையாடல் புராணம் அது நம்ம பார்க்கலாம். திருவிளையாடல் கதையில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் முதல் கொண்டே கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய இந்த திருவிளையாடல் புராணம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நூல் பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், கூடற்காண்டம், திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நாலு படலங்களும் உடையது. மொத்தம் திருவிளையாடல் புராணம் எத்தனை படலங்களை உடையது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அறுபத்தி நான்கு படலங்களை உடையது. அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை செஞ்சிருக்கிறார். அதான் அந்த அறுபத்தி நாலு படலம். பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டுல வேதாரண்யத்துல பிறந்தவர். திருமறைக்காடு வேதாரண்யம் ரெண்டும் ஒன்னே தான் சொன்னோம் இப்பதான். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், மிகச்சிறந்த சிவபக்தர் இவர் பரஞ்சோதி முனிவர். ஸோ வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா. திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா வேற, திருவிளையாடல் புராணம் வேற. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ரெண்டும் இவர் எழுதான் தான், பரஞ்சோதி முனிவர் எழுதியதுதான். மதுரை பதிற்று பத்து அந்தாதி அப்படின்ற நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்கிறார். மதுரையை பத்தி திருவிளையாடல் புராணம், மதுரை, வேதாரண்யம் இதெல்லாம் ஒன்னா கம்பைன் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மூணுமே எழுதுனது பரஞ்சோதி முனிவர். இலக்கண குறிப்பு பாருங்க. என்ன அப்படின்னா அசைச்சொல், அது ஒரு அசைச்சொல்லு, அசைக்காக வரக்கூடிய சொல்லு அசைச்சொல்லு. கேள்வி இனான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர். கேள்வி இனான் அப்படின்னா ஒரு வினைக்காக அவருக்கு வச்ச பேரு கேள்வி இனான், அதனால வினையால் அணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் இம்மு வந்தா எண்ணுமை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மு இம்முல முடிஞ்சா காடனுக்கும் கபிலனுக்கும் ரெண்டு இம்மு வருது இல்லைங்களா, முடியும் போது முடியும் போது இம்மு வந்தா அது வந்து எண்ணுமைன்னு பேரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிஞர் பொருள் பாருங்க. கேள்வி இனான் அப்படின்னா நூல் வல்லான்னு அர்த்தம். கேள்வினா கேள்வி கேட்கறவன், நூல்னா புக்கு, புக்குல நல்லா தேர்ச்சி பெற்றவன், கல்வி அறிவுல தேர்ச்சி பெற்றவன் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் நூல் வல்லான். கேள்வி கேள்வி கேட்கறவன் நூல் வல்லான். கேண்மைனா நட்பு, இது ரொம்ப முக்கியம். கேண்மைனா நட்பு. திருவள்ளுவர் அடிக்கடி இந்த இடத்த நட்புக்கு இந்த கேண்மைன்றதை யூஸ் பண்ணியிருப்பாரு. கேண்மைனா நட்பு, கேண்மையினான் அப்படின்னா நட்பினான். இப்பதான் நம்ம கேண்மையினான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், அது வந்து நட்பினன் அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
தார்னா மாலை, மாலை தார், மாலை தார் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. தார்னா மாலை, நம்ம உங்களுக்கு தெரியும். தார்னா மாலை. முடினா தலை, தலைமுடி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, தலைமுடி, முடி. முனிவுன்னா சினம், முனி முறுக்கி நிற்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, முறுக்கி நிற்கிறாங்க அவரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ கோச்சின்னு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ சினம், கோபம், முனிவு. அகத்து உவகை அப்படின்னா உவகைனா மகிழ்ச்சி, நமக்கே தெரியும். உவகைனா மகிழ்ச்சி, அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி. தமர்னா உறவினர், தமர்னா உறவினர், நம்ம உற்றார் உறவினர்னு சொல்றோம் இல்லைங்களா, அவர் தான் தமர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம், நீபவனம்னா கடம்பவனம், கடம்ப மரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கடம்பவனம்னு சொல்லி பேரு மதுரைக்கு, அது இன்னொரு பேரு. மீனவன்னா பாண்டியன். இந்த இடத்துல மீனவன் அப்படின்னா பாண்டியன், பாண்டிய மன்னனுக்கு மீனவன் அப்படின்னு சொல்லி பேர். அவங்களுடைய சின்னம் மீன், அதனால மீனவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கவரி, கவரி வீசுனதுன்னா சாமரை, சாமரை அப்படி இப்படி வீசுவாங்க. அதாவது வந்து கவரிமான் முடியில செஞ்ச விசிறியை வந்து அரசு அரசு சின்னமா வச்சிருக்கிறாங்க, அதனால கவரி சாமரை அப்படின்னு சொல்லி பேரு. அரசு முரசுக்கட்டில் படுத்திருக்கிறார் இல்லையா, அவருக்கு அந்த சவரி வீசுறாங்க, அது சாமரைன்னு பேரு. கவரி சாமரை. நுவன்றனா சொல்லிய, நுவன்ற சொல்லிய, நுவன்றாங்க சொல்றாங்க, நுவன்றாங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதான் நுவன்றனா சொல்லிய. இலக்கண குறிப்பு இப்பதான் பார்த்தோம். கேள்வியினான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. இது பகுபத உறுப்பினருக்கும் பாருங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிந்தது அப்படின்னா, தனிந்தது அப்படின்னா தனி, தனியா பிரிச்சுக்கிறோம், தனி. இந்த வந்து இத்தா போடுறோம், இத்து தான் இந்த மாதிரி இருக்கு, இந்தானது விகாரம் அப்படின்னு சொல்லி திரும்பி இந்த தா இருக்குது இல்லைங்களா, இந்த தாவை வந்து இத்து குட்டல் ஆண் பிரிக்கலாம், தாவை இத்து குட்டல் ஆ தா அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்தது தூவை வந்து தூ படர் வினை விகுதி. ஸோ தனி அப்படின்றது பகுதி, கடைசியா இருக்கக்கூடிய இந்த தூ வந்து விகுதி, மீதி இத்து வந்து சந்தி, இத்து தான் இந்த மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். இத்து வந்து இறந்த கால இடைநிலை, இன்னொரு இத்து இருக்கு இல்லைங்களா, இந்த தாவை வந்து இத்து குட்டல் ஆண் பிரிக்கிறோம். ஸோ இத்து வந்து இறந்த கால இடைநிலை. ஆ வந்து சாரியை. இது நான் தனியா நம்ம நடத்தலாம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. போர்டில் நான் பகுபத உறுப்பிலக்கணம் போர்டை நம்ம தனியாகவே நடத்தலாம். தூன்றது படற்கை வினைமுற்று விகுதி, விகுதி தூன்றது விகுதி, அது ஞாபகம் வச்சுக்கினா போதும். ஸோ திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதிமுனிவர் பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அந்த செய்யுள் எல்லாமே நம்ம முழுசாக பார்த்துருக்குறோம். இதுல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் இப்போ அட்டன் பண்ண முடியும். அடுத்த வீடியோ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், நீங்கள் அதை பாருங்க. அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல நீங்களே தனியா ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பண்ணிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்க, சரிங்களா? இந்த ஆண்டே ஏதாவது ஒரு அரசு பள்ளியில முதுகலை ஆசிரியரா நீங்க சேர்ந்து உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்ல முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி ஆச்சுன்னா சேலரி கிரெடிட் ஆயிடணும். அதுக்கு நீங்க கடுமையா உழைக்கணும். எதுவுமே ஓசியில கிடைச்சிடாது, எல்லாமே சிரமப்பட்டா மட்டும்தான், கஷ்டப்பட்டா மட்டும்தான் கிடைக்கும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தா கண்டிப்பா வெற்றி அடையலாம். நீங்க ஏதாவது ஒரு அரசு பள்ளியில போய் முதுகலை ஆசிரியரா பணியில அமர்ந்து பாருங்க, அது ஒரு கெத்தே தனி தான். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்து திருவோம். நன்றி.